சூட்டிங் ஸ்பாட்டில் ஏற்பட்ட காயம் பொன்னி சீரியல் புகழ் வைஷ்ணவி வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியினுடைய டாப் சீரியலான சிறகடிக்காசை சீரியலில் நடித்து பிரபலமானவர் தான் நடிகர் வெற்றி வசந்த். இதுக்கு முன்னாடி சினிமாவில் இவர் நிறையவே வேலைகள் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்காசை சீரியல் தான் நல்ல ஒரு வாழ்க்கையையும் பிரபலத்தையும் கொடுத்துருக்குது. இவர் சில மாதங்களுக்கு முன்னாடி தான் விஜய் டிவியினுடைய பொன்னி சீரியல் நடிகை வைஷ்ணவியை காதலித்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதில் பிரபலங்கள் பலருமே கலந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். காரணம், பொன்னி சீரியலில் வைஷ்ணவிக்கு அண்ணனா வெற்றி வசந்த் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில கடந்த சில வாரங்களாகவே வைஷ்ணவி சீரியல்ல காணலை. இதனால இவங்க அந்த சீரியலை விட்டே விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில இப்போ அவங்க வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஏற்கனவே ஒரு சில ஷூட்டிங் நடைபெறும் போது தன்னுடைய கை தோள்பட்ட எலும்பு அடிபட்டது அண்ட் காலில் அடிபட்டது, இந்த மாதிரியான வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோக்களை அந்த வீடியோவில் அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வெளியாகி வைரலாகுது. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் பலருமே என்ன ஒரு டெடிகேஷன் அப்படிங்கிற மாதிரி, ஒரு வெற்றிக்கு பின்னால் அவங்க எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பலருமே வைஷ்ணவிக்கு வந்துட்டு வாழ்த்துக்களை நான் ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.